ரொம்ப முக்கியமான ஒரு குரு பகவான் அப்படின்னு சொல்றோம். முதல்ல சொன்னேன் செவ்வாய் தோஷம்லாம் சொன்னேன். கடத்தர தோஷமா இருக்கட்டும், செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், சர்வ தோஷமா இருக்கட்டும், இப்படி எந்த தோஷங்கள் இருந்தாலும் குருவருள் இருந்தா திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்வை இருந்தா போதும். ஒரு ஜாதகத்திலே குரு பகவான் இருப்பதை விட பார்ப்பது விசேஷம். வருகின்ற மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அப்படி பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவருடைய ஸ்தானமாகப்பட்டது நமக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கணும். பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அற்புதமான பலன்களை, அதாவது அவர் ஒரு ஜாதகத்தில் இருப்பதை விட பார்ப்பது விசேஷம் அப்படிங்கிற. அப்ப குருவுடைய பார்வை நம் மீது விழணும். அப்போ குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய நல்லாசியுடன் குரு பகவானுடைய திருவருள் நமக்கு கிடைக்க எல்லாம் வல்ல பிரகஸ்பதியாக போற்றப்படக்கூடிய குரு பகவானிற்கு அதிபதி மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி தானியம் அப்படின்னா குண்டல் கடலை அப்படின்னு சொல்றோம், சுண்டல் கடலை அப்படின்னு சொல்றோம். அதற்கு அதிபதி. அதே போல அதிபதியா விளங்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா பிரம்மா. தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய பிரம்மா அவர்தான் அதிபதி. அப்படிப்பட்ட குரு பகவானுடைய குரு கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி, எந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷமாக இருந்தாலும் குருவுடைய பார்வை நம் மீது விழ எல்லாம் வல்ல பிரகஸ்பதியாக போற்றப்படக்கூடிய குரு பகவானுடைய திருவருள் நமக்கு அனுகிரகம் செய்திட எல்லாம் வல்ல தென் திசை நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியுடைய திருவருளும் நாம் பெற்றிட தொழில் மேலோங்க குரு பகவானுடைய பார்வை மிக முக்கியம். தொழில் வியாபார ஸ்தலத்துல குருவுடைய ஆசி நமக்கு வேணும். அப்படிப்பட்ட குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அத்துணையும் விலகி, தற்கால ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய அத்துணை தோஷங்களும் விலகி குரு பகவானுடைய திருவருள் பெற அவருக்குரிய ஆகுதி சுண்டல் கடலை அப்படின்னு சொல்லக்கூடிய பதார்த்தம் விசேஷமானது. ஓம் தேவானாஞ்ச ரிஷினாஞ்சன குருகாஞ்சன சந்நிபம்.
புத்திபூதம் த்ரிலோகேசம் நமாமி
பூதம் த்ரிலோகேशं நமாமி பிரகஸ்பதிம்.
ஓம் சுராச்சாரியாய வித்மகே சுரசிரேஷ்டாய தீமகி.
பிரகஸ்பதிம்.
தன்னோ குரு பிரசோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ குரு பிரசோதயாத் ஸ்வாஹா.